ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நல்லா மொறு மொறுன்னு நம்ம கிறிஸ்பியாக seppankizhangu roast எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு seppankizhangu வாங்கியிருக்கேன். அதை வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க, நிறைய மண் இருக்கும். இப்போ அதை வந்து கழுவினதுக்கப்புறமா நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மூணே மூணு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்து நல்லா குழையாமல் கரெக்டாக வெந்து வந்திருக்கும். ஸோ மூணு விசிலுக்கு மேலே விடாதீங்க, ரொம்ப வழவழன்னு ஆகிடும். ஸோ கரெக்டாக மூணு விசில் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தோலை உரிச்சதுக்கப்புறமா கரெக்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், குழ குழன்னு ஆகாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் உப்பு மிளகாத்தூள் தான். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். தோசை தவாவில் எண்ணெய் விட்டு நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியான seppankizhangu roast ரெடி. இது ஒரு நல்லா சாதம் குழைவாக வடிச்சிட்டு ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.